அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லாங்க. நம்ம வீட்டில் யாருக்காவது மாற்றி மாற்றி உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நல்லதாக ஒரு வேலை கிடைக்கிறதுக்காகவும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்காகவும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாங்க. இது செய்வதன் மூலமாக நமக்கு நிறைய பலன்கள் வந்து உண்டு. கண் திருஷ்டி நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும், மேலும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அற்புதமான பரிகாரம். பரிகாரம் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள் யாரும் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதை பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம். இதுபோல் இந்த பரிகாரத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதனால நான் மேலே சொன்ன பிரச்சனை இருக்கிறவங்கள இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 நாள் வந்து இதை நீங்கள் தொடர்ச்சியாக வந்து செய்யணும். 7 நாள் செய்வதுங்கிறது ஒன்றும் பெருசாக நம்மளுக்கு கஷ்டமெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே இல்லை இல்லையா, அதனால் தாராளமாக 7 நாள் வந்து செய்யலாம். இதை என்னைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் பண்ணணும். நீங்கள் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு காரணத்தினால தவற விட்டீங்க அப்படின்னா அடுத்து வரும் ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் செய்ய தொடங்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து தொடர்ந்து 7 நாள் வந்து நீங்கள் செய்யணும். அதாவது அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் வந்து செய்யணும். எந்த காரணத்துக்காகவும் வந்து நிறுத்திடாதீங்க.
இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளே வந்து நீங்கள் செய்கிறது நல்லது.
இந்த பரிகாரத்தை வந்து நமக்கு நாமேவும் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் நம்மளை விட வயதில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள வச்சும் வந்து பண்ணிக்கலாம். இது போல் வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு கோதுமை. கோதுமை மாவு கிடையாதுங்க, கோதுமை முழுசாக இருக்கும் இல்லையா, அதுதான் நமக்கு தேவைப்படுது. அடுத்து ஒரு சொம்பு தண்ணீர் வந்து தேவைப்படுது. இது குடிக்கிற தண்ணீராக இருந்தாலும் சரி, இல்லை பைப்பில் பிடிச்சிக்கிற தண்ணீராக இருந்தாலும் சரி, அவ்வளவேதான். இதை வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீரில் கொஞ்சம் கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு புதுசாக கல்லுப்பு வாங்கணும்னு கூட அவசியம் வந்து கிடையாது. நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற கல்லுப்பையே நாம் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கண் திருஷ்டி இருக்குது, ஏதாவது உடம்புல மாற்றி மாற்றி வியாதி வந்துட்டே இருக்குது, ஏதாவது ஒரு தொல்லை வந்துட்டே இருக்குது, வேலை கிடைக்கல, ப்ரமோஷன் வேணும் அப்படின்னு அந்த பிரச்சனை யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு வந்து செய்யணும். ஒன்றா அவங்களுக்கு அவங்களே செஞ்சுக்கலாம். சரியா, நான் முன்னாடி அதுதான் சொன்னேன். நமக்கு நாமே செஞ்சுக்கலாம், இல்லைன்னா நம்மளை விட வயதில் பெரியவங்க வந்து செய்யலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கோதுமையை வந்து நீங்கள் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கையிலே வச்சுக்கோங்க.
அடுத்து ஒரு சொம்பு தண்ணீரை வந்து எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. இப்போ யாருக்கு இந்த பிரச்சனை இருக்கோ அவங்கள கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி வந்து உட்கார வச்சிருங்க. உட்கார வச்சுட்டு கிளாக் வைஸில் நீங்கள் அவங்கள 7 முறை வந்து சுற்றணும். கிளாக் வைஸ் அப்படின்னா இடது புறத்திலிருந்து வலது புறமாக சுற்றணும். அதான் கிளாக் வைஸ். கடிகாரம் எப்படி சுற்றுது அது மாதிரி வந்து நம்ம சுற்றணும். முதல்ல வந்து தண்ணீரை வச்சு 7 முறை அவங்கள சுற்றிக்கோங்க. கிளாக் வைஸில் மட்டும் சுற்றுனீங்கன்னா போதும், திரும்ப இந்த சைடு சுற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இதையவே வந்து கமெண்ட்லேயும் கேட்பீங்க. நீங்கள் கிளாக் வைஸில் சுற்றுனீங்கன்னா போதும், இடது டு வலது சுற்றணும். 7 முறை வந்து சுற்றணும். முதல்ல தண்ணீரை வச்சு 7 முறை வந்து சுற்றணும். அதன் பிறகு அந்த தண்ணீரை கீழே வச்சுட்டு கோதுமை ஒரு கைப்பிடி எடுத்து அதே போல் 7 முறை வந்து இதை சுற்றணும். இதையும் வந்து கிளாக் வைஸில் தான் சுற்றணும். இது போல் சுற்றிட்டு நீங்கள் இந்த கோதுமையை வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு பறவைகள்லாம் வரும் அப்படின்னா அந்த பறவைகளுக்கு நீங்கள் உணவாக வந்து போட்டுருங்க. இல்லை உங்கள் வீட்டிலேயே கோழிகள்லாம் வளர்த்துறீங்கன்னா அதுக்கு போட்டுருங்க. இல்லைன்னா எறும்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த கோதுமையை போட்டுருங்க. எறும்புகள் எல்லாம் வராது, எங்களுக்கு எறும்பு புற்று இங்கே பக்கத்தில் இல்லைன்னு நினச்சிங்கன்னா எங்கேயாவது புதர் போல் இடம் இருக்கும் இல்லையா, அங்கே கட்டாயம் வந்து சின்ன சின்ன பூச்சிகளாவது இருக்கும். அதனால் அங்கே வந்து நீங்கள் போட்டுருங்க. ஏதாவது ஒரு உயிருக்கு நம்ம தானம் கொடுத்தோம் அப்படின்னாவே போதும். இந்த தண்ணீர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம வீட்டு செடிக்கெல்லாம் ஊற்றக்கூடாது. வீட்டு வாசலில் வெளியில் கொண்டு போய் ஊற்றிடுங்க. சிங்க் வாஷ் பேசனில் ஊற்றுவதுங்கிறது உங்களுடைய விருப்பம். இருந்தாலும் வாசலை தாண்டி வெளியில் ஊற்றுவதற்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து ஊற்றிடுங்க. எங்களுக்கு அந்த மாதிரி இடம் இல்லைங்கிறவங்க மட்டும் சிங்கில் தண்ணீரை திருவி விட்டு அதில் வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து இதையே ஊற்றிடுங்க. இதுபோல் தொடர்ச்சியாக நீங்கள் 7 நாட்கள் வந்து செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சிங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த 7 நாளும் வந்து நீங்கள் விடாமல் செய்யணும். ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் முன் வச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஆரோக்கியம்தான் பிரச்சனை அப்படின்னா அதை மட்டும் முன் வச்சு 7 நாள் இதை செய்யுங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் வந்து ஏற்படும். அந்த பிரச்சனை சரியானதுக்கு அப்புறமா உங்களுக்கு வேலை கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து 7 முறை செய்யுங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒவ்வொரு கோரிக்கையும் நிறைவேறிய பிறகு அடுத்த கோரிக்கையை வந்து நீங்கள் முன் வச்சு இதே போல் வந்து செஞ்சுக்கலாம். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ வந்து நாங்கள் இதை எங்கள் வீட்டில் இருந்து தான் செய்யணுமா, நாங்கள் உறவினர்கள் வீட்டுக்கு போயிருக்கோம் அங்கிருந்து செய்யலாமா, அம்மா வீட்டிலேருந்து செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்பீங்க. நீங்கள் 7 நாளும் ஒரே இடத்துல இருந்து தான் செய்யணும். இப்போ அம்மா வீட்டில் தான் நீங்கள் 7 நாள் இருப்பீங்க அப்படின்னா அங்கேருந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் இன்னைக்கு இருப்பேன், நாளைக்கு நான் திரும்பவும் எங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படிங்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மேலும் இந்த பரிகாரம் கண் திருஷ்டிக்காகவும் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டு ஆளுங்களை தவிர வேற யாருக்கும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறீங்கிறது தெரியாமல் பார்த்துக்கோங்க.
யாருக்கிட்டையும் இதை வந்து சொல்லாதீங்க. அதாவது எந்த கோரிக்கைக்காக நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ அது வந்து நடந்து முடிஞ்ச பிறகு நான் இது போல் ஒரு பரிகாரம் செஞ்சேன், எனக்கு இது நடந்தது அப்படின்னு வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம். எதுவுமே நடப்பதற்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு கண் திருஷ்டியாக மாறிடும். ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம், ஆனால் பலன் வந்து அதிகம். அதனால எல்லாருமே இதை வந்து நீங்கள் செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் தவறாமல் செய்யுங்க. இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது, மார்கழி 1 இருக்குது. இவ்வளவு சிறப்புகளும் வந்து இந்த வாரம் வந்து இருக்குது. அதனால நீங்கள் இந்த நாள்லேயே இந்த பரிகாரத்தை தொடங்குவது அப்படிங்கிறதும் நல்ல பலன் தரும். கண்டிப்பாக இந்த வாரமே தொடங்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த வாரத்தை பயன்படுத்திக்கோங்க, மற்றவங்க அடுத்த வாரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருந்தது அப்படின்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.